எல்லாரும் கேட்டு போடுற
நீங்கள் பூத் கமிட்டி பார்த்தீங்க, எல்லா ஏரியாக்களுக்கும் நாங்களே போய் தான், நானும் பொறுப்பாளர் ஜான் மொய்தீன் நேராக போய் தான் பூத் கமிட்டி நிர்வாகிகளை தேர்வு செய்கிறோம். அதில் வயது கூட இருந்து அவங்கள மாற்றி வேற ஆளை போட சொல்கிறோம். அதிமுகவில் செய்கின்ற இந்த பூத் கமிட்டி தேர்வு தான் ஒரிஜினாலிட்டி. உண்மையான நிர்வாகிகள், படித்தவர்கள், இளைஞர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி அவருடைய தலைமையேற்று, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி தலைமையேற்று தங்களை இயக்கத்தில் இணைத்துக் கொண்டு உறுப்பினர் படிவங்கள் புல்லப் செய்து கொடுத்து, உறுப்பினர் அட்டைகளை வாங்கி கொண்டு, ஆதார் எண்ணு, உறுப்பினர் எண்ணெல்லாம் கொடுத்து, கையொப்பம் போட்டு, போட்டோ கொடுத்து, செல் நம்பர் கொடுத்து நம்பிக்கையோடு இளைஞர்கள் வருகிறார்கள் சொன்னால் அது எடப்பாடியுடைய தலைமையேற்று அதிமுக தான் வருகிறார்கள் இளைஞர்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள், சகோதரிகள். ஆக மிகப்பெரிய வெற்றி அதிமுக காத்திருக்கிறது.
அவங்களோட செயல்பாடு.
இளைஞர்கள் தான் இன்றைக்கு அதிமுக மிகப்பெரிய வெற்றியை தரப்போகிறார்கள். எடப்பாடியாரை முதலமைச்சராக போகிறார்கள். பூத் கமிட்டி மீட்டிங்லாம் சொல்ல முடியாது, ஒரு பொதுக்கூட்டம். விஜய் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர், நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர். ஆகையினால் அவரை பார்ப்பதற்கு எல்லோரும் வருவார்கள். சிவகாசிக்கு வருவார்கள் சொன்னால் நாங்கள் கூட ஒரு ஓரமாக இருந்து பார்க்கத்தான் விரும்புவோம். எப்படி பேசுகிறார், என்ன பேசுகிறார், அவருடைய ஆட்சியில் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அதையெல்லாம் வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. களத்தில் கூட்டமெல்லாம் ஓட்டாகாது. 2011 புரட்சியில் அம்மா இருக்கின்ற பொழுது நகைச்சுவை நடிகர் வடிவேல் வந்தார் பிரச்சாரத்துக்கு. நம்ம சிவகாசிக்கு வந்தார், விருதுநகருக்கு வந்தார். அவர் கூடின கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நாங்களே அரண்டு போனோம். ஆனால் அன்னைக்கு தேர்தலில் சிவாஜியில் அவர் பேசிட்டு போனார். அந்த அப்புறம் நடந்த தேர்தலில் நான் 38,000 ஓட்டு, 38,858 ஓட்டு தேர்தலில் ஜெயிச்சேன். அதனால வந்து நடிகர்களுக்கு கூடுற கூட்டமெல்லாம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு முடிஞ்சு வச்சு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் வந்து மக்கள் வந்து அவர் நடிச்சாரு. அவர் நடிச்சு பேர் வானார்னாலும் கிட்டத்தட்ட அவர் வந்து 57 சட்டமன்ற உறுப்பினராகி, 57 அரசியலுக்கு வந்து 67 சட்டமன்ற உறுப்பினராகி, 77 ஆட்சியை பிடிச்சி 87 மறைஞ்சார். அவர் ஒரு 20 வருஷம் அரசியலில் வந்து பல கருத்துக்களை திரைப்பட வாயிலாக சொல்லி இளைஞர்களை, எம்ஜிஆர் மன்றத்தை சேர்ந்தவர்களை அரசியலில் பக்குவப்படுத்தி நாட்டு மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்களாக அவர்களை மாற்றி அவர்களை பொது தொண்டு செய்ய வைத்து அதை உருவாக்கி அவர்களை அரசியல் அரங்கில் விளையாட விட்டு அதற்கு பின்பு அரசியலுக்கு வந்ததனால்தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார், மிகப்பெரிய வெற்றி அடைந்தார். அவரை போல் அனைவரும் நினைப்பது என்பது மிகப்பெரிய தவறு. அது நடக்கவே நடக்காது, அதற்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியாரோட தலைமை ஏற்று வருகின்ற இளைஞர்கள், படித்தவர்கள், படித்த பட்டதாரிகள், படித்த சகோதரிகள் அத்தனை பேரும் இயக்கத்தில் இணைவது என்பது மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்த வேண்டும், எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்து இந்த வெயில் நேரத்தில் மாலை மதிய நேரத்தில் வந்து கூட பெண்கள் அமர்ந்திருக்கார்கள். நீங்க இந்த பட்டியலை பாருங்க, எத்தனை பிகாம், எத்தனை பிஎஸ்சி, எத்தனை பிஎட்டு, எத்தனை படித்த பெண்கள் வராங்க, எத்தனை படித்த பட்டதாரி இளைஞர்கள் வராங்க. இதெல்லாம் வந்து ஆணித்தரமான விதைகள். இது பூத் கமிட்டியினுடைய விதைகள்.
இது விதைகள் விருட்சகமாக வளரக்கூடியவர்கள். இங்கே வரக்கூடிய நாங்கள் செய்கின்ற இந்த பணியானது, எடப்பாடி உத்தரவு நாங்கள் செய்கின்ற பணியானது ஒரு ஆக்கப்பூர்வமான பணி. இந்த பணியை இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இப்படி செய்யவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சியில் எம்ஜிஆருக்கு முன்பு, புரட்சியில் அம்மாவுக்கு முன்பு அதிமுகவுடைய மூன்றாவது அத்தியாயமாக வளர்ந்து வருகின்ற விருட்சகமாக அதிமுக உயர்த்தி பிடிக்கின்ற எடப்பாடியாருடைய கட்டளையேற்றுதான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டி அருமையாக அமைக்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் அதிலே முதல் மாவட்டமாக விருதுநகர் மாவட்டம் திகழ்கின்ற அளவுக்கு பூத் கமிட்டியினுடைய நிர்வாகி நியமனம் தேர்வுகள் நடைபெற்று வருகிறது. நீங்க எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் ஏற்கனவே சொல்லிட்டார், திமுகவை ஒற்றை குறிக்கோள் தான், திமுகவை எதிர்க்கின்ற எந்த கட்சி அதிமுக கூட்டு சேரலாம். முதலமைச்சராக எடப்பாடியாரை ஏற்றுக்கொள்கின்ற கட்சி, தலைமையாக எடப்பாடியாரை ஏற்றுக்கொள்கின்ற கட்சியோடு கூட்டு வைப்பதற்கு எடப்பாடியார், எங்களுடைய எடப்பாடியார் தயாராக இருக்கிறார். அதைத்தான் அதிமுக தொண்டர்களும் விரும்புவார்கள். அதில் வந்து திமுக எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடியுடைய எண்ணம், கொள்கை. அதுல யாரு வேணா நடிகர் விஜய் அவர்களும் வரலாம், யாரும் வரலாம். அவர் திமுக எதிர்க்கிறார். அது ரைட்டு. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு போர் வீரர் என்று சொல்லிட்டார். அவர் வந்து அடிப்படையில் நீங்கள் போர் வீரராக இருந்து கலக்குங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதிமுக பொறுத்த மட்டில் பூத் கமிட்டியுடைய பொறுப்பாளர், எங்களுடைய பொறுப்பாளர் சொல்வதை போல பூத் கமிட்டியுடைய நிர்வாகிகள் தளபதிகள், பல களங்கள் கண்ட தேர்தலை சந்தித்த, உள்ளாட்சி தேர்தலை சந்தித்த, நகராட்சி தேர்தலை சந்தித்த, சட்டமன்ற தேர்தலை சந்தித்த, மாநகராட்சி தேர்தலை சந்தித்த, பாராளுமன்ற தேர்தலை சந்தித்த தளபதிகள், கள தளபதிகள் எங்களுடைய பூத் கமிட்டி நிர்வாகிகள். ஆகவே வந்து தளபதிகள், பல களம் கண்ட தளபதிகள் அதிமுக. ஆகவே வந்து வெல்லப்போவது யார் என்பதை நீங்கள் முடிவெடுத்துக்க வேண்டிய. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து யாராலையும் பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிய இளம் வாக்காளர்கள் நம்பிக்கை உள்ள தலைவன் யாருன்னா எடப்பாடியார், நம்பிக்கை உள்ள கட்சி எதுன்னா அதிமுக. இந்த கட்சியில பயணித்தால், இந்த கட்சியில பணியாற்றினால் தனக்குன்னு ஒரு எதிர்காலம் நிச்சயம் உண்டு, தனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை உண்டு, நாட்டு மக்களுக்கு சிறப்பாக சேவை செய்யக்கூடிய ஒரு தளம் அதிமுக. அதில் செயல்பட்டால் நம்முடைய பணி அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் ஒரு தூய பணியாக, ஒரு தொண்டுள்ள கொண்ட பணியாக, வெற்றி பணியாக அமையும் என்று இளைஞர்களும் பெண்களும் நினைக்கின்ற காரணத்தினால் எங்கள் பக்கம்தான் இளைஞர்களுடைய கூட்டங்கள் அதிகமாக வரும். அதனால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, மற்றவர்களை பற்றி கவலை இல்லை.
சிவகாசி மாநகராட்சி திருத்தங்கல் வட்டம் 5 அவைத்தலைவர் KM கூடுகின்ற ராஜ் அப்பா போடாமல் துணைத் தலைவர் அருணாதேவி, செயலாளர் சேகர் பிகா ஆதியா.
சரி சரி. இணைச்செயலாளர் பொண்ணு அவங்க மாப்பிள்ளை பேர் போடல, போட்டுருங்க. அப்பாவை யார் போடுறதுன்னு எப்படி தகவல் வரும்? திருத்தங்கல் கிழக்கு பகுதி தலைவர் சிவகாசி மாநகராட்சி வட்டம் 5, பூத் நம்பர் 64. சரி சரி சரி.